ஆன்மீக நண்பர்களுக்கு அன்பு வணக்கங்கள். இன்று சமயபுரத்தில் அருள்பாலிக்கும் மாரியம்மனின் திருத்தேர் உற்சவ திருவிழா. நினைத்த சமயத்தில் ஓடி வந்து பக்தர்களின் துயரங்களை தீர்க்கும் அன்னையாக விளங்குகின்றார் சமயபுர மாரியம்மன். மாரியம்மனுக்கு பல ஊர்களில் பல ஆலயங்கள் இருந்தாலும் இந்த சமயபுரமே மாரியம்மனுக்கு முதன்மை கோவிலாக விளங்குகின்றது. ஐந்து தலை நாகம் குடைவிரிக்க, தலையில் அக்னியை கிரீடமாக அணிந்து, மாதுளம்பூ நிறத்தவளாய், எட்டு திருக்கரத்திலும் கத்தி, உடுக்கை, தாமரை, திரிசூலம், கிண்ணம், பாசம், கிரீடம் மற்றும் மணியை ஏந்தி, இடதுகால் பீடத்தில் மடித்திருக்க, வலது காலில் மூன்று அசுரர்களின் தலையை மிதித்த வண்ணம் கபால மாலையை அணிந்து கொண்டு கிழக்கு திசை நோக்கி அமர்ந்தபடி காட்சி தரும் அம்பிகையே இந்த ஆண்டுதோறும் சித்திரை மாதம் முதல் செவ்வாய் அன்று திருத்தேர் ஏறி பவனி வரும் அன்னை மாரியம்மன் தன்னை நாடி வரும் பக்தர்களின் நோய் பிணிகளை நீக்கி நன்மையை அருளும் வேப்பிலைக்காரியாகவும், பஞ்சத்தை நீக்கி விவசாயம் செழிக்க மழையை தரும் தெய்வமாகவும் விளங்குகின்றார். அன்னையின் திருத்தேர் விழாவை நமது திருவருள் சேனல் மூலமாக கண்டு அன்னை அருளால் நோய் நொடி இல்லாத வளமான வாழ்க்கையை பெற்றிடலாம். நன்றி, வணக்கம்.